ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்ட உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற எல்லா ஆசைகளையும் இப்போது வெற்றிகரமாக நிறைவேற்றி தரணுன்ற எண்ணத்தோடு தான் என்னுடைய வெற்றி திலகமாகிய இந்த நெற்றி குங்குமத்தை உன்னை தொட சொன்னேன். ஆமீன் செல்லமே, இது சாதாரண குங்குமம் கிடையாது. உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை தரப்போகிற வெற்றி திலகம்னு நினச்சிக்கோ. இந்த வராகி அம்மா என்னுடைய மங்களகரமான குங்குமத்தை தொட்ட உன் வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களை நடத்த போறேன். அதாவது இன்னைக்கு இந்த நல்ல நாள்ல உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்றை நிறைவேற்றி தரப்போறேன். என்ன நம்பாம நீ வேற யாரை நம்ப போற? என் மேல முழு நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாக நான் நடத்தி வச்சிருவேன். அதை விட்டுட்டு உன்னை தேடி வர்ற உறவுகள் மட்டுமே உன்னை தேடி வரக்கூடிய சொந்தங்களையும் நம்பி ஏமாந்து கஷ்டப்படாதே. நான் சொல்றபடி கேட்டீனா நீ நிம்மதியாகவும் இருக்க முடியும், உன்னுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக்க முடியும். அதாவது எப்பவுமே உன்கிட்ட பேச மாட்டாங்க, ஆனால் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், உன்கிட்ட ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா உடனே உன்கிட்ட தினமும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஓடி வந்து தேடி வந்து இருக்கிற இடத்துக்கே வந்து பேசுவாங்க. அப்படி தேவைக்காக மட்டுமே தேடி வரும் உறவுகளையும் தேவையே இல்லாமல் உன்னுடைய மனசுல வரும் உணர்வுகளையும் முதல்ல கட்டுப்படுத்த கத்துக்கோ. உன் உடல்ல எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அவ்வப்போது ஏதாவது ஒரு உணர்வுகளும் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். அது பயம், ஆசை, கோபம், எரிச்சல், காமம், காதல் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் எந்த வயசுல எந்த உணர்வு வரணுங்கிறத சரியாக யோசிச்சு வச்சு அதை கட்டுப்படுத்த கத்துக்கோ என் செல்லமே. அந்தந்த வயசுல அதற்கான உணர்வுகள் வந்தாலும் அதை நீ உன் கட்டுக்குள்ள வச்சுக்கலேனா அது உன் கையை மீறி போய் அதன் கட்டுக்குள்ள நீ மாட்டி வாழ்க்கையில முன்னேற முடியாம போயிடும். அதனால உணர்வுகளையும் கட்டுப்படுத்தணும், உன்னை தேடி வர்ற உறவுகளையும் கட்டுக்குள்ள வச்சுக்கணும். வாழ்க்கையில அந்தந்த வயசுல செய்ய வேண்டிய உன்னுடைய கடமைகளை நீ சரியா செஞ்சினா அதுக்கப்புறம் உன்னை தேடி எல்லாமே வரும். நீ நினைச்சதை விட வாழ்க்கையை சந்தோஷமா சுகானுபவமாக அனுபவிச்சு நிம்மதியாகவும் வாழ முடியும். அதுக்காக தான் தேவைக்காக வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைக்க கத்துக்கோன்னு சொல்றேன். முன்னெல்லாம் பெருசா உனக்கு வாழ்க்கையில வசதி, காசு, பணம் பெருசா இல்லைனாலும் மனசு நிறைய சந்தோஷத்தோட உன் குடும்பத்தோட இருந்த. ஆனா இப்போது வயசானப்புறம் கொஞ்சம் பெருசா ஆனதுக்கப்புறம் எல்லா வசதியும் இருந்தாலுமே கூட மனசுல ஏதோ ஒரு கவலை உன்னை உறுத்திக்கிட்டே தானே இருக்கு.
ஒவ்வொரு நாளும் எதையுமே சாதிக்காத மாதிரி, ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி, ஏதோ நிம்மதி இல்லாத மாதிரி, ஏதோ ஒன்று குறையிற மாதிரியும், எதையுமே நீ சரியா செய்யாத மாதிரியும், ஏதோ ஒன்று இன்னும் மிச்சம் இருக்கிறது போலவும் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரியும். வசதிகள் இருந்தும் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கை நிம்மதியாக இல்லை அல்லவா? உன் வாழ்க்கையில இன்னும் வசதிகளையும் கொடுப்பேன், நிம்மதியையும் கொடுப்பேன். அதற்கு முன்பாக நீ ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்கத்தான் நான் முடிவெடுத்துட்டேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உன் தோள் மேலே கை போட்டு உனக்கு நல்லது செய்கிறவங்கன்னு நினைக்கிறியா? துரோகத்தை இழைத்து விட்டு அந்த குற்ற உணர்வே இல்லாமல் உன்கிட்ட சிரிச்சு பேசுகிறவங்க பல பேர் உன் கூடவே துரோகியாக ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்றத நீ தெரிஞ்சுக்கோ. உன் முகத்துக்கு முன்னால உன்கிட்ட சிரிச்சு பேசி உனக்காக நல்லது சொல்லது போல நடிக்கும் சில மனிதர்கள் உன் முதுகுக்கு பின்னால போய் உன்னை பத்தி புறம் பேசி நீ சொன்ன உன்னுடைய கவலையவே பேசி சிரித்து மகிழ்பவர்களாக எத்தனை பேர் இருக்காங்கன்னு உனக்கு தெரியாது. அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வராகியம்மா நான் சொல்றத கேளு. எதிரில் இருக்கிற எதிரியை விட கூடவே இருக்கும் துரோகி கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ என் செல்லமே. எல்லா நேரமும் நீ பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் சரியானவனா நல்லவனா இருக்கிறான்னா உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உன்னை தான் நீ முதல்ல சரியா வச்சுக்கணும். உன்னை தான் நீ சரியானவனா உயர்ந்தவனா நினைக்கணும். நீ செய்கிற காரியம் ஏதோ ஒன்று தப்பு, உன் கண்ணெதிரில் இருக்கிறவங்க எல்லாமே சரியா இருக்காங்கன்னு தோணுச்சுன்னா உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். முதல்ல உன்னுடைய தவறுகளை சரி செய்ய கத்துக்கோ. ஆடம்பரமாய் வாழும்போது உன் மேல அன்பு காட்டுறதுக்கு 1000 பேர் வருவாங்க. நான் நீ எதுவுமே இல்லாம கஷ்டத்துல இருக்கும்போது அக்கறை காட்டுவார்களான்னு யோசிச்சு பாரு. எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே உண்மையான அன்பும் பாசமும் அக்கறையோட உன்னை தேடி வந்து பேசுற மனிதர்கள் தான் உண்மையான அன்பான உறவுகளாக இருப்பாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணுமே செல்லமே. ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததிலிருந்தே இறப்பை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. மனுஷன் பிறந்ததுலேருந்து என்ன ஆகுது? ஒவ்வொரு நாளாக கடந்து வர்றான். ஒவ்வொரு நாளும் ஆக ஆக அவனுக்கு வயசு ஒவ்வொரு நாள் வயசு ஏறிக்கிட்டே போகுது. கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே இறப்பைத்தான் போய் சேர்கிறான். இதுல யாருக்கும் தெரியாதல்லவா? இருக்கிற வரைக்கும் நீ எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருந்து விட்டு போ. அதுதான் உன் வாழ்க்கையை பொமாக மாத்தும். நீ கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு அவசரத்துக்கு நீ யாருக்கிட்டையாவது போய் உதவி கேட்கும்போது உன் கூட வந்து நிற்காத எந்த உறவும் கடைசி வரைக்கும் தேவையில்லைங்கிறதுல வைராக்கியமாறு. உதவி செய்யறதுனா காசு பணம் கொடுத்து உதவி செய்யணும்னு இல்லை, அவசரத்துக்கு ஆறுதலாக வந்து நிற்பதும், யாருமே இல்லாம கையுடைஞ்சு போல தனியா நிற்கும் போது நான் இருக்கேன் உனக்கு துணைக்குன்னு கூட வந்து துணைக்கு நிற்பதும் கூட உதவிதானே என் செல்லமே.
நீயும் யாராவது ஒருத்தர் ஆபத்தில் இருக்காங்க, அவசரத்தில் இருக்காங்க, அல்லது தனியாக நிற்கிறாங்க, சிக்கி தவிக்கிறாங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்ற போது அவங்களுக்கு ஆறுதலாக துணைக்கி போய் நின்னா அந்த நன்றியை அவங்க காலம் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. காசு பணம் கொடுத்து உதவி செய்வதை விட ஆள்பலமாக நான் உனக்கு இருக்கேன்னு போய் துணைக்கி நிற்கிறது தான் மிக பெரிய விஷயம் இந்த கலியுக காலத்தில். நீயும் அப்படி அடுத்தவங்களுக்கு துணைக்கி ஆறுதலுக்கு போய் நிற்க பழகுனினா அதன் மூலமாக கூட உன் வாழ்க்கை மாறும். ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது பணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறதும் கஷ்டப்பட்டு காசு பணம் சம்பாதிக்கிறதும் தப்பு இல்லை. ஆனால் ஓடி ஓடி உழைக்கிறதே நல்லா சந்தோஷமா வாழ்வதற்காக தான்றதை மறந்துட்டு நீ வாழ்க்கையை வாழ்வதை மறந்து ஓடாதே என் செல்லமே. அடிப்படை தேவையான நல்லா சாப்பிட்றதுக்கும் நிம்மதியாக வாழ்றதுக்காக தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்றதையே மறந்துட்டு சரியாக சாப்பிடாம தூங்காம உடம்ப பார்த்துக்காம இப்படி ஓடி ஓடி உழைச்சி சம்பாதிச்சு என்ன செய்ய போறன்றதை மட்டும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீன்னா எல்லாமே உனக்கு புரிய வரும். யார் உன்னை நல்லா புரிஞ்சிருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும் போய் உன்னுடைய தேவை என்னன்னு சொல்லு. அவங்க தான் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க. வேற யார்கிட்ட போய் சொன்னாலும், நீ ஏதாவது ஆசைப்படுறன்னு சொன்னாலும், உன் தேவை இதுன்னு சொன்னாலும் ஒன்று அவங்க கேலி பண்ணுவாங்க, இல்லை உன்னை கண்டுக்காம விட்டுட்டு கலட்டி விடுவாங்க. அதனால உன் வார்த்தைகளை மதிச்சு உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்கிட்ட மட்டும் போய் உன் கனவுகளையும் தேவைகளையும் சொன்னீனா உன் மேல அன்போட அக்கறையோட நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு அவங்க ஒரு நல்ல வழியை சொல்லுவாங்க. அதனால தான் எப்பவுமே எல்லார்கிட்டையும் போய் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் சொல்ல வேணாம். உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவரிடம் போய் எதா இருந்தாலும் மறைக்காம சொல்லுன்னு சொல்றேன். நீ எப்போதும் உண்மையா நேர்மையா வாழ்ற, உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, நான் இப்படிதானே உன்னுடைய இடத்தை நீயாக தக்க வச்சுக்கிட்டு நீ நீயாகவே இருந்துவிடு என் செல்லமே. பிடிவாதமா நான் இதைத்தான் செய்வேன்னு உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு உன் நடத்தையை அதற்கேற்றாற் போல அமைச்சுக்கிட்டு நீ வாழும்போது எல்லாமே சரியாகவே இருக்கும். நான் இப்படிதான் செய்வேன், எனக்கு பிடிச்சது போலதான் வாழ்வேன்னு அந்த பிடிவாதமான செயலும் நடத்தையும் உள்ள நீ எப்போதுமே உண்மையானவனா இருந்திருக்கன்னு எனக்கு தெரியும். எப்போதுமே நீ அடுத்தவங்க மேல பாசம் வைக்கிறது உன்னுடைய உரிமை, உன்னுடைய கடமை, உன்னுடைய பொறுப்பா இருக்கலாம். ஆனா அடுத்தவங்களும் அதே போல உன் மேல பாசமா இருக்கணும்னு நினைச்சினா அது ஏமாற்றத்தை தரும் விஷயமாகத்தான் இருக்கும். யாரா இருந்தாலும் அன்பு வைக்கிறதும் பாசம் வைக்கிறதும் மட்டும்தான் உன் வேலை. அதை அவங்க திருப்பி வைக்கணும்னு நீ எதிர்பார்க்க கூடாது என் செல்லமே.
இந்த உலகத்துல மனிதர்கள் எல்லாம் செய்யற ஒரு தப்பு என்னன்னா, அடுத்தவனை சுலபமாக குறை சொல்லி விடுவது, குற்றம் சுமத்தி விடுவது. எப்பவுமே நீ ஒருத்தரை குறை சொல்றதுக்கு முன்பாக அவங்க இடத்துல நீ இருந்தீனா, அவங்க சூழ்நிலையில நீ இருந்தீனா என்ன செஞ்சிருப்பன்னு யோசிச்சு பாரு. மறுபடியும் யாரையுமே உனக்கு குறை சொல்ல தோணாது. ஏன்னா இந்த உலகத்துல யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? எல்லாருமே அவங்கவுங்க சூழ்நிலைக்கும் பிரச்சனைக்கும் ஏற்றாற் போல தான் யோசனை செய்கிறாங்க. அதனால யாரையும் எந்த காலத்திலும் அவ்வளவு சுலபமாக குறை சொல்லிட வேணாம். ஒரு நிமிஷம் ரொம்ப நேசிப்பதற்கு போதும். அதே போல் ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு பிரியறதுக்கும் ஒரே ஒரு நிமிஷம் போதும். ஆனால் உனக்கு பிடிச்ச ஒருத்தரை மறப்பதற்கு ஒரு ஜென்மமும் போதாது தானே? உண்மையாகவே நீ யாரையாவது நேசிச்சிருந்த, அவங்க மேலே அன்பும் பாசமும் வச்சிருந்தனா, காலம் முழுக்க அவங்கள மறக்காம மனசுல ஒரு ஓரத்தில் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து வச்சிருப்பேங்கிறது தான் உண்மை. அதை எப்போதுமே புரிஞ்சு நடந்துக்கோ. யாரை எங்கே நிறுத்தணுங்கிறத விட நீ எங்கே நிற்கணுன்றதை உணர்ந்து கொள்வது தான் சிறப்பு. அதாவது உனக்கு மரியாதை கொடுக்குறவங்க வீட்டில் நடு வீட்டில் போய் உக்காரலாம். ஆனால் உன்னை பற்றியே நினைக்காத, உன்கிட்ட முகம் கொடுத்து பேசாத, உனக்கு மரியாதையை கொடுக்காத மனிதர்கள் இருக்கும் பக்கம் கூட நீ திரும்பி பார்க்க கூடாது என் செல்லமே. எப்போவுமே சொந்த காலில் நிற்க பழகு. ஏதாவது ரொம்ப அவசரம், வேற வழியே இல்லைன்னா மட்டும்தான் நீ அடுத்தவங்களுடைய உதவியை தேடி போகணும். அப்படி நீ உதவி கேட்டு போயும் அவங்க உதவி செய்யலைனா அதுக்காக அவங்க ஏன் இப்படி செஞ்சிட்டாங்கன்னு கோவப்படுவதோ, நமக்கு அவங்க உதவி செய்யலையேன்னு வருத்தப்படுவதோ கூடாது. அதற்கு பதிலாக யார் உதவி செய்ய மறுத்தார்களோ அவங்க கண்ணு முன்னால அவங்க உதவி இல்லாமலேயே நீ வாழ்ந்து காட்டி உன்னுடைய அருமை பெருமையையும் திறமையையும் அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் என் செல்லமே. உனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் எல்லாரும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னையவே தப்பா பேசுறாங்களே, அதன் மூலமாக உன்னை பலவீனப்படுத்தி உன் மனசை கஷ்டப்படுத்துறாங்களே நினைக்காத. இந்த உலகமே அப்படிதான். நீ யாரெல்லாம் உனக்கு ஆதரவா நிற்பாங்கன்னு நினைச்சியோ அவங்களுடைய வார்த்தைகளால காயப்படுத்துவாங்க. ஒரு சிலர் செய்கையாலையும் ஒரு சிலர் பேசாம மௌனமா இருந்து சண்டை போட்டும் உன் மனசை காயப்படுத்துவாங்க. யார் என்ன செஞ்சாலும் நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த வராகியம்மா நான் இருக்கேன் அல்லவா? நான் உனக்கு புத்துணர்ச்சியோட கூடிய புதிய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும்படி செய்ய போறேன். அதுக்காக தான் நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளில் தருவதற்காக உன்னை தேடி வந்தேன். ஏற்கனவே உன் வாழ்க்கையில நீ பல விஷயங்களை இழந்துட்டேன்னு எனக்கு தெரியும். இழந்தது வரைக்குமே போதும்னு நீ தனிமையை தேடி போகாதே. இன்னும் இன்னும் உனக்கு தேவையானதையெல்லாம் இந்த வராகியம்மா நான் கொடுக்கிறேன்.
இப்போது இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் அவசியமா தேவைப்படுறது என்னன்னா ஒரு துணை, அதாவது அன்பையும் ஆறுதலையும் தரக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர் நட்பாகவோ உறவாகவோ சொந்த பந்தமாகவோ உறவு பெற்றோர்களாகவோ துணையாகவோ கணவன் மனைவியாகவோ குழந்தையாகவோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இப்போது அதுதான் தேவைப்படுது என் செல்லமே. உனக்காக நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு நமக்காக யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு இந்த வார்த்தையை கேட்பதற்காக இந்த உலகத்துல எத்தனையோ இதயங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி யார் யாருக்கு உதவியா நிக்கலைனாலும் துணை நிக்கலைனாலும் இந்த வராகி அம்மா நான் உனக்கு துணையா நிற்கிறேன். நீ எதுக்கும் வருத்தப்படாத. நிச்சயமா உனக்கான நல்லதுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில உன் வீட்டில் நான் நடத்தி கொடுக்குறேன். இந்த வராகி அம்மா மேல உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கஷ்டங்கள் உன்னை தலைகீழாக புரட்டி போட்டாலுமே கூட அனைத்தையும் சரி செய்ய இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். இந்த உலகத்துல பிறக்கும்போது எல்லாரும் நல்லவங்களா இருந்தாலும் நீ யாரையுமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு உறுதியாக தீர்மானித்து விட முடியாது. ஏன்னா இத்தனை நாளாக நல்லவங்களா இருந்தவங்க இன்னைக்கு ஒரு கஷ்டம் சூழ்நிலை பிரச்சனைன்னு வரும்போது தப்பான ஆளாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உன் கண்ணெதிரிலேயே தப்பாக தெரிஞ்ச ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு வசப்பட்ட அன்பாலேயோ அல்லது பக்குவத்தாலேயோ நல்லவராக மாறி நல்ல செயல் செய்யவும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ.